அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீடியோவில் செய்ய போகிற ரெசிபி என்னென்னா, ஒரு ஹெல்த்தான தேங்காய் பால் ரைஸ் தாங்க செய்ய போகிறேன். என்னோடய ஸ்டைலில் இன்றைக்கி வந்து நான் வந்து செய்ய போகிறேங்க. ஒரு மதியம் லஞ்சுக்கெலாம் அவ்வளோ ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே நம்ம சேனல் Mumtaj Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கம் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வருங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு மெஷர்மெண்ட் நான் வந்து சொல்லிடுறேன். அதால் ஒரு சேர் அரிசி எடுத்து ஒரு பத்து நிமிஷம் முன்னாடியே ஊற வச்சு வச்சுருக்கேங்க. நான் ஒரு சேர் அரிசிக்கு ஒரு ரெண்டுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி அளவு ஊற்றிக்கலாம். நான் ஃபுல்லாக ஒரு ஒரு தேங்காய் திக்கான பாலாக எடுத்து எடுத்து வச்சுருக்கேங்க. திக்கு பாலாக நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க, தண்ணி பாலை சேர்க்காதீங்க. ஃபஸ்ட்டு எடுக்கிற பாலை மட்டும் நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. பாருங்கள், அதுலேயே ஒரு ரெண்டு பட்டை சேர்த்துட்டு ஒரு ஏலக்காய் போதும் நமக்கு. ஒரு ரெண்டு கிராம்பு சேர்த்துருக்கேங்க. ஒரு கப் அளவுக்கு இது வந்து வெங்காயங்க நீல வாக்கில் அரிஞ்சது நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சு வெங்காயம் இருக்கும், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் அதை அரிஞ்சு போட்டிருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி புதினான்னு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு ரம்பையில் சேர்த்துறேன். இந்த ரம்பையில் சேர்க்கும்போது ஃப்ளேவர் உங்களுக்கு நல்லாயிருக்கும், சாதத்தோட ஃப்ளேவரு. பூண்டு நான் வந்து ஒரு பூண்டு உரிச்சு போட்டிருக்காங்க. ஒரு இருபது பல்லுக்கிட்ட இருக்கும். அந்த கிளிப்பு தவறி போச்சு. பாருங்கள், அந்த ரைஸ்க்கு தேவையான அளவு கொஞ்சமாக நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் இருக்கும், நான் அந்த அளவுக்கு தான் உப்பு போட்டிருக்கேன். நீங்கள் உப்பு அதிகம் காட்டிடாதீங்க. அப்படியே எதையுமே தாளிக்கல, அப்படியே எடுத்து ஸ்டவ்வில் வச்சுட்டேங்க. ஒரு பத்து நிமிஷத்தில் நமக்கு வந்து நல்லா கொதிச்சு வரும். இந்த சமயத்தில் நம்ம வந்து ஊற வச்சிருந்த ரைஸ் எடுத்து எல்லாத்தையும் நான் வந்து சேர்த்துட போகிறேன். இதுக்கு வந்து ஒரு சிக்கன் குழம்புலாம் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க காம்பினேஷனும். ஒரு சிக்கன் குழம்பு நல்லா திக்கான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு நீங்கள் வச்சு சாப்பிடும்போது பாருங்கள், எல்லா ரைஸும் நான் வந்து சேர்த்துட்றேங்க. சேர்த்துட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு நான் வந்து மூடி வச்சு ஒரு கொதி வந்ததும் மூடி வச்சு ஃப்ளேமை வந்து நம்ம வந்து சிம்மில் வச்சிடலாம். இல்லாட்டி நீங்கள் வந்து தோசைக்கல் போட்டு தம்மில் கூட போட்டுடலாங்க, உங்களுக்கு அடி பிடிக்காத வரும். நான் லோ ஃப்ளேமில் வச்சு நான் வந்து வேக வச்சுட்டேன். பாருங்கள், மூடி வச்சிடுறேன். கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நமக்கு நல்லா கொதிச்சு வரும். இந்த மாதிரி நுர கட்டிக்கிட்டு திரும்ப எல்லாம் நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு அப்படியே எடுத்து திரும்ப மூடி வச்சு நான் வந்து தம்மி விட்டுட்டு போகிறேங்க. நல்ல ஒரு ஹெல்த்தான ரெசிபி தாங்க. நம்ம பூண்டு வெங்காயம்லாம் சேர்த்துருக்கோம். ஃபுல்லாக இதை வந்து இந்த ரைஸ் தேங்காய் பாலில் தான் நம்ம வந்து செய்கிறோம். தண்ணி கொஞ்சம் கூட நான் வந்து கலக்கலை. பாருங்கள், இதுக்கு நல்ல ஒரு திக்கான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு நான் வந்து சிக்கன் குழம்பு இன்றைக்கி வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேங்க. குழம்பும் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், செம வாசனையோட கம கமன்னு அந்த ரம்பையோட ஃப்ளேவரே சூப்பராக இருக்குது. மிக்ஸ் கொடுத்துட்டு அப்படியே தம்மில் விட்டு நான் வந்து நெக்ஸ்ட்டு தாங்க பார்க்க போகிறேன். ஒரு பத்து நிமிஷத்துலேயே நமக்கு வந்து இந்த சாதம் ரெடி ஆகிடும். நீங்கள் வந்து எந்த ஒரு தாளிப்புமே நமக்கு கிடையாது. சிம்பிளாக ஒரு நினச்சோன்னே ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே நீங்கள் வந்து தேங்காய் மட்டும் இருந்தால் போதுங்க, ரெடி பண்ணிடலாம் இந்த ரைஸு. பாருங்கள், நல்ல ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டேன் நான். எப்படி கொஞ்சம் கூட உங்களுக்கு வந்து உடையலை சாதம், நல்ல ஒரு டேஸ்ட்டில் இருந்துச்சுங்க. தேங்காய் பாலோட வாசனையே அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. இது ஒரு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் இன்றைக்கி வந்து சிக்கன் குழம்பு நான் வந்து இன்றைக்கி வந்து ரெடி பண்ணியிருக்கேன். அவ்வளோதாங்க. இந்த ஒரு ஹெல்த்தான ரெசிபி நீங்களும் மதியம் லஞ்சுக்கு ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you, bye.